இந்த ஜாதகருக்கு 2006லேருந்து கடந்த டிசம்பர் வரைக்கும் சனி தசை 19 வருஷம் நடந்திருக்கு. இந்த லக்னத்துக்கு, அதாவது மீன லக்னத்துக்கு சனி 11 12 கூடியவர் 12லேயே போய் உட்காந்துருக்காருன்னா பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்ட்டு. அப்போ 12ஆம் இடம் 2 தடவை இயங்கும், சரிங்களா? ஒரு 12ஓ 6ஓ 8ஓ 2 தடவை வேலை செஞ்சுன்னா அது வந்து சிரமங்களை அதிகப்படியாக கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ராங்காக வேறு 12லேயே உட்காந்துருக்காரு சனீஸ்வரன். அப்போ எப்படி இருக்கும் அந்த திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக தான் போயிருக்கு. கடன் வாங்கியிருந்தாரான்னா ஆமாம் வாங்கியிருந்தார். இப்போது ஒரு கடன் கொஞ்சோன்னு இருக்குது, அதாவது வீட்டுக்கடன் ஒன்று வாங்கி வீடு வாங்கியிருக்காரு, அது கட்டிக்கிட்டு வராரு. கல்வி கடன் வாங்கி கல்வி கடனை கட்டிட்டார். அப்போ இந்த சனி தசை அவருக்கு ஸ்மூத்தாகவே தான் முடிஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம்னா, சனி உட்காந்துருந்த நட்சத்திரம் வந்து குருவோட நட்சத்திரம், லக்னாதிபதியோட நட்சத்திரம். லக்னம் மற்றும் 10 கூடையவருடைய குருவோட நட்சத்திரத்தில் சனி இருந்தனால எப்பயுமே வந்து ஒரு திசையை திசாநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நட்சத்திரநாதன் தான் திசையை வந்து இயக்குற ஆளாக இருப்பார். அப்போ நட்சத்திரநாதன் பார்த்திங்கன்னா குரு, அவர் தான் அந்த திசையை இயக்கியிருக்காரு. அதனால் பேலன்ஸாக கொண்டு போயிருக்காரு. அம்மா கடன் வாங்கியிருக்காரு ஜாதகர், அதை ப்ராப்பராக கட்டுறதுக்கான அவருக்கு வசதி வாய்ப்பு இருக்குது, கட்டிகிட்ருக்காரு. ஒன்றும் சிரமப்படலை. அதாவது ஸ்மூத்தாக அவர் கடின உழைப்பு உழைச்சிருக்காரு, ஸ்மூத்தாக அவர் இந்த திசையை கடந்து வந்திருக்காரு. இது வந்து சனி தசை நடந்தாலே பயப்படுவாங்க, வச்சு செஞ்சிருவார், அதுவாக்கும் இதுவாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக நான் இதை சொல்கிறேன். இந்த ஜாதகருக்கு 2ஆம் இடத்துல கேது இருக்கார். 2 குடைவர் 6ல் போய் மறைஞ்சிட்டார். அவர் 2 குடைவர் மட்டும் இல்லை, 9 குடைவர் செவ்வாய் 6ல் மறைஞ்சிருக்கார். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவர் கல்வி நல்ல அடிப்படை கல்வியில் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், ஒழுங்காக படிக்க முடியாமல் குடும்ப சூழல் ஏதாவது தொந்தரவு பண்ணியிருக்கலாமே தவிர படிக்கிறதுல ஃபஸ்ட்டு கிளாஸ் அவர் படிச்சிருந்திருக்காரு, எந்த குறையும் கிடையாது. இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஒருவேளை அடிப்படையில் ஒரு சிலருக்கு வந்து கல்வி சரியாக வரல, ஏதோ பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நிலைக்கு போகும்போது கண்டிப்பாக நல்லா படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் இந்த ஜாதகத்தின் மூலியமாக தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி 9 குடைவர் வந்து 6ல் மறைஞ்சிருக்காரு பார்த்தீங்களா? அதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கலாம், யோகம் இல்லை அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதுக்கு பதிலாக அதான் சொல்லியிருக்கேன், ஒரு கட்டம் வந்து ஒரு பலனை மட்டுமே சொல்லாதுன்னு. அதுதான் இதில் அப்பா வந்து பெருசாக அந்த ஜாதகருக்கு உதவிகரமாக இல்லை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம்.